ஹோமகாதி சைனம ஓமகாத்தி சைனம ஓமகாத்தி சைனம வாலு தெரிந்தவன் பொருள் வரும்போதே நற்காரியம் செய்து கொள்ள வேற உணர்வு வரும் நற்காரியம் செய்து கொடுக்கிற உணர்வு வந்தால் அவையே புண்ணியம் வந்து விட்டது இல்லை என்றால் மனைவி மக்கள் அது இருக்கு யார் யாரும் செய்யவன் அப்படின்னு சொல்லவில்லை ஞானிகள் செய்யத்தான்னு சொல்வார் மனைவி மக்களே வச்சுக்க உனக்கு நான் புழு உதவி செய்கிற நோக்கம் என் திருவடியை பற்றியதால் உனக்கு செல்வத்தை தந்தெடுக்கிறேன் வறுமையில் வாழ்வு தந்தேன் உடல் ஆரோக்கியம் தந்தேன் ஆந்தி சிதைக்கு சிறப்புரை தந்திருக்கிறேன் ஏழை எளிய ஒருபால் கருணை காட்டக்கூடிய தயவு தந்திருக்கிறேன் வருவதற்கு முன்னே உணரக்கூடிய அறிவு தந்திருக்கிறேன் உன் குடும்பத்தில் எந்த அகீர் பேரும் நடக்காமல் இருப்பது கருவு செய்திருக்கிறேன் பண்புள்ள புத்திர பாக்கம் கொடுத்திருக்கிறேன் தகுதியில் நட்பை உருவாக்கி தந்திருக்கிறேன் சான்றோம் நட்பு உனக்கு நான் தேடி தந்திருக்கிறேன் இத்தனையும் தந்த நோக்கம் உடல் ஆய்வு ஆரோக்கியம் தந்ததும் என் கருணை தான் குடும்பத்தை அமைதியாக இருப்பதும் என் கருணை தான் பண்புள்ள புத்திர பாக்கியம் தந்து என் கருணை தான் தகுதியில் சான்று நட்பு அமைத்துக் கொடுத்தது நான் எனது அருள் தான் நீ நூல் படிக்கிற அல்லவா திருமந்திரன் திருக்குறள் அருள்ப்பா அதை புரிவதற்கும் நான் தான் அருள் செய்திருக்கிறேன் தொழுதற்கும் அருள் தந்திருக்கிறேன் பெரிய ஒரு நூல் அது தொட்டு வணங்கிதான் படிக்கிற உணர்வு தந்திருக்கிறேன் ஒரு பணிவு தந்திருக்கிறேன் நீ பணிவாக நடந்து மற்றவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வதற்கு நான் கொடுத்து அறிவர் இல்லை என்றால் தானே நமக்கு எல்லோருக்கும் பணிவு வேணும் நம் வீடு நோக்கி ஒரு இடம் பணிவாக நடந்து கொடுக்கிற பண்பு வேணும் என்றால் நான் கொடுத்த அறிவிடாது இல்லை என்றால் யானைன்ற கருவம் கொண்டு இருப்பான் எங்கே ஒருவனுக்கு யானை இந்த கருவம் இருக்கோ அங்கே வினை பாவத்தை சூழ்ந்துருக்குன்ற அர்த்தம் பாவம் மிகுதியாக இருந்தால் தான் அப்படியே தொடங்கம் எடுப்பான் யார் சொன்னால் கேட்க மாட்டான் அவையா யார் சொன்னால் கேட்க மாட்டான் ஐயா அவ்வளோ பாவம் இருக்குன்னு அர்த்தம் அவனா சாதா சாதாரண ஒரு ஆள் சொன்னாலும் கேட்பான் ஐயா அவன் நல்ல மனுஷனாச்சே கேட்பான்னு இவன் அவன்கிட்ட எவையன் பேசுவான் அவன் காட்டு முன்னாடி போயாச்சுண்ணா ஏ இந்த மாதிரி ஒரு மனிதனை காட்டு முறாண்டி என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்னையா என்ஐயா குண கேட்டுனா இருக்கு யான் என்று கௌரவம் இருக்கு மாட்டவனும் மதிக்க மாட்டேங்கிறான் என்னை சூழ்ந்திருக்கு யாருன்னு பணிந்து பேச மாட்டேங்கிறான் ஒருத்தர் பணிந்து பேசுகிறான் என்றாலே நல்வினை உண்டுதுன்ற அர்த்தம் நீ யார் என்னை சொல்றது யாரும் கல்வி கற்றதே பணிந்து நடப்பதற்குத்தான் என்று அறிகின்ற அறிவு வந்தாவே புண்ணியந்தான்